ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, என்னுடைய நண்பரான அருணாசலம், நாங்களாம் கரிக்கோளத்தில் ஒன்றா தொண்டு செஞ்சவங்க. சக்திகளே, திருப்பூர் கரிக்கோளத்தில் 6 மாதம் ஒன்றாவே இருந்தோம். ஆரம்பத்திலிருந்து கும்பாபிஷேகம் முடியும் வரை. அவருடைய மனைவி, அவங்களுக்கு இருதயத்தில் ஓட்டை, டாக்டர்கள்லாம் கைவிட்டாங்க. இந்த நிலையில் அவர் மனைவி கர்ப்பமாக இருக்கின்றார்கள். டாக்டர் என்ன சொல்கிறான், 2 பேர்த்தையும் காப்பாற்ற முடியாது, யாரை ஒருத்தர் வேணால் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்கிறான். இவங்க அம்மாட்ட வர்றாங்க. அம்மா சொல்கிறாங்க, சாதம் அடா அத்திப்பழத்தை கொடு சரியா போகுது. எப்படிங்க? அடா அத்திப்பழத்தை கொடு சரியா போகுது. சரின்னு இவங்க அதே மாதிரி வந்துட்டாங்க. ஊருக்கு வந்து அத்திப்பழத்தை தேடுவதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. இதுதான் பாருங்க, விதிவழி போகும் மதி இல்லைங்களா? உள்ளுணர்வும் பல்லுணர்வும் உன்னால் இல்லை, கோளினாலே கோல் வழி செல்லுதலே எண்ணம் அப்படின்னு முனிவர் எழுதி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அது எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க. அத்திப்பழத்தை நம் குரு பகவான் அவர்கள் சொல்லியும் கூட கருணை கொண்டு அதை தேடுவதற்கான முயற்சியில் அருணாசலம் ஈடுபடவில்லை. இந்த நிலையில இங்க அங்குள்ள ஒரு ஆஸ்பத்திரியை பற்றி கேள்விப்பட்டு அந்த ஆஸ்பத்திரியில போய் வைத்தியம் பண்ணால் நல்லா போகும்னு யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி இவர் அங்கே போறாருங்க. அங்கே போகும் பொழுது இவருடைய மைத்துனரின் குழந்தை, அது ஒரு 1.5 வயசு 2 வயசு இருக்குங்க. அது வம்பு கட்டாயமாக இந்த டூ வீலரில் முன்னால் ஏறி உட்காந்துருக்குது, நானும் வருவேன்னு சொல்லி. சரி, வேற வழி இல்லாமல் அதையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் சம்சாரம், அந்த குழந்தை. ஆஸ்பத்திரியில் கொண்டே வண்டியை நிறுத்தின உடனேயுமே இந்த 2 வயது குழந்தை என்னாச்சு, பெண் குழந்தை குடு குடு குடுன்னு ஆஸ்பத்திரிக்குள்ள ஓடிச்சுங்க. இவங்க துரத்திட்டே எங்கே போகிற எங்கே போகிறேன்னு துரத்திக்கிட்டே போக போக அது ஆஸ்பத்திரிக்கு பின்னால் போய் நின்றுதுங்க. ஆஸ்பத்திரிக்கு பின்னால் ஒரு வெட்டார வெளி இருக்குது. அங்கே ஒரு அத்தி மரம் இருக்குது, மிகவும் வயதான அத்தி மரம். அதில் உள்ள அத்தி பழங்கள் எல்லாம் கொய்யா பழ சைஸுக்கு பெரிய பெரிய பழங்களாக இருக்குது. அந்த மரத்தடி போய் அந்த குழந்தை நிற்குதுங்க. எதுவுமே பேசல. அம்மாவுடைய கருணை பாருங்க, சொன்னபடி கேட்காத தொண்டனுக்கும் கூட கருணை கொண்டு பாருங்க, குழந்தை உருவத்தில் வந்து காட்டி கொடுக்குறாங்க. அங்கே அந்த குழந்தையை தேடி போனவர் அத்தி மரத்தடி அந்த குழந்தை நிற்கிறத பார்த்த உடனேயுமே அத்தி மரத்தையும் பார்க்கறாரு, குழந்தையும் பார்க்குறாரு. அப்போதான் செருப்பு அடிச்ச மாதிரியே புத்தி வேலை செய்யுது. அட்டாடா, அம்மா சொன்னாங்க, நம்ம வந்து அதை தேடாம விட்டுட்டுமே பாரு, அம்மாலே குழந்தை மூலமாக காமிச்சு கொடுத்துக்கிறாங்க, எவ்வளோ பெரிய அத்தி மரம், எத்தனை பழங்கள் இருக்குது அப்படின்னு அப்போவே வேணுங்கிற அளவுக்கு பொறிச்சிட்டு வந்தாருங்க. மனைவிக்கு சாப்பிட கொடுத்தாருங்க. என்னாச்சுங்க, ஓட்டையும் இல்லை சாட்டையும் இல்லை, எல்லாம் நல்லா போயிங்க. குழந்தை நல்ல முறையில் பிறந்தங்க. மொத்தம் 3 குழந்தைகள் இப்போ பிறந்திருக்குங்க அவருக்கு. எல்லாமே பெருசாயிட்டாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட 15 வருடங்கள் இருக்குது சக்தியில. அதாவது பக்தர்கள் தொண்டர்கள் அசால்ட்டா இருந்தா கூடங்க, நம் குரு பகவான் அவர்கள் ஒரு காலும் அசால்ட்டா இருப்பதே இல்லை. தன்னுடைய பக்தனை தொண்டனை எந்த நிலையிலும் 100க்கு 100 காப்பாற்ற வேண்டும் என்ற தாயுள்ளத்தோடு கருணையாகவே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஓம் சக்தி.